செலவுகள் ஒண்ணு போல சேர்ந்து நம்ம வருமானத்தை வந்து நம்ம சமபங்கமா பிரிச்சுக்கணும்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இளையவர் சொல்றாரு, நான் இஸ்லாத்தை தூய வழியில குர்ஆன் ஹதீஸ் வழியில பின்பற்றக்கூடிய ஆள்கிட்ட கேட்டுதான் நான் எதையுமே செய்வேன்னு சொல்றாரு. அப்பவே நினைச்சாரு, நம்ம சொத்து அவ்வளவுதான் போல சரி இருந்தாலும் ஏன் மறுப்பானுன்னு சொல்லி சொல்றாரு. இவருக்கு ஐடியா கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்குன்னா சரி பாகமா அல்லாஹ் வந்து சொத்தை வந்து பிரிச்சு சொல்றான். உனக்கு என்னென்ன சொத்து இருக்கு, ஒரு முருங்கை மரம், ஒரு தென்னை மரம், மாமரம், இப்படி நாலஞ்சு மரங்கள் இருக்கு, அப்புறம் ஆடு மாடு கோழி எல்லாமே இருக்கு. உங்க அண்ணன் நீ சொல்லு, நேர் பாதி முன்பாதி அவரு கூட பின்பாதி நீ எடுத்துக்கோ. இதுதான் குர்ஆன் வந்து என்ன சொல்லுது சட்டம், நேரடி சட்டம். அப்படி சொல்லு, அப்படி ஒத்துக்கொள்ள மாட்டார். அப்படி இல்லைன்னா முன்பாதியை நீங்க எடுத்துக்க, பின்பாதியை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லணும், சரி பங்காம எடுத்துக்கணும்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அண்ணன் தம்பி சொல்றாரு. அண்ணனுக்கு சமாச்சாரம் தான் தெரியுமே, ஏன்னா இவங்க என்ன வழியை காட்டுவாங்கன்னு தெரியுமே. அவர் சொல்ல தெரியுமா, நேர் பாதியா வெட்டினா மரத்தை வெட்டினா அழிஞ்சு போவோம், ஆடு மாடு கோழியை வெட்டினா அழிஞ்சு போவோம், அப்படி செய்ய வேண்டாம். ஏன்னா நான் முன்பகுதியை வச்சுக்கிறேன். முன்பகுதியை வைக்கிறது என்ன அடிப்படைப்பா சொல்றேன், இல்ல நீங்க முந்தி பிறந்தவங்க இல்ல, நான் முந்தி பிறந்தவன் சரிப்பா, அதுக்காக ஆடு மாடு மரம் எப்படி பிறக்கும் போது எல்லா தாயும் தானே முன்ன வருது, அதனால முன்பக்கத்தை நீங்க கவனிச்சுக்கணும், பின் பக்கத்தை நான் கவனிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. மூத்தர் என்ன பண்றாரு, அந்த அடிப்பாக மரங்களுக்கு இருக்கிறனால, ஏன்னா வேறு தான் முதல்ல வருது, அந்த கீழ்ப்பாகத்துக்கு முழுக்க தண்ணீர் பண்றாரு, உரங்கள் செலவழிக்கிறாரு, ஆடு மாடு கோழிக்கு முழுக்க தீவனம் பண்றாரு. பின்பகுதி இருக்குனால அது குட்டி வர்றது, அப்புறம் முட்டை போடுறது, எல்லா சமாச்சாரம் நம்ம தம்பிக்காரு குர்ஆன் ஹதீஸ விளங்குனவரு அனுப்பிச்சிட்டு இருக்காரு. இப்படி காலங்கள் நிறைய ஓடிட்டு இருக்கு. அண்ணங்காரு செலவழிச்சே வந்து ரொம்ப போயிட்டு இருக்காரு. தம்பிக்கு உணர வைக்க முடியல, ஏன்னா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்காரு. அவர் ஏற்கனவே குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லும் பொழுது உனக்கு என்ன பங்கு கிடைக்கும், நம்ம அமைப்பு தந்து நம்ம அங்கங்க பள்ளிவாசல் கட்டிக்கிட்டே இருப்போம், ஆனா நீ நிறுத்த மாட்ட கட்டிக்கிட்டே இருப்போம், நீ தந்துக்கிட்டே இருக்கணும் சொன்னோடனே இவருக்கு வருமானம் பெருகிட்டே இருக்கு, அண்ணங்காரனுக்கு வருமானம் போயிட்டே இருக்கு. அப்புறம் ஒரு நாள் இவர் நினைக்கிற ஒரு போர்வை உண்டு, முக்கியமா வந்து ஒரே ஒரு போர்வை தான். போர்வை கூட என்ன சொல்றாருன்னா, பகல் நேரம் நீங்க வச்சுட்டு இரவு நேரம் நான் வச்சுக்கிறேன்னு நம்பிக்கை சொல்றாரு. அண்ணங்காரன் கேட்காரு, பகல் நேரம் யாரும் தூங்க மாட்டாங்கப்பா, இல்ல அப்படியே நீங்க முந்தி வந்தவங்க, சூரியனை வச்சுதான் எல்லாமே உருவாச்சு, ஆனா சூரியன் உதிக்கும் போது உங்களுக்கு ஜம்காலம் இருக்கணும், நைட்டு எனக்கு ஜம்காலத்தை தந்துன்னு சொல்றாரு. அண்ணங்கார் யோசிச்சு தம்பிக்கு வந்து நம்ம எந்த வேற புத்தி சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பனி காலத்துல ஜம்காலத்தை கம்ப்ளீட்டா அவர் டைம் முடியறதுக்குள்ள நினைச்சு போட்டாங்க. அவன் தம்பிக்காரு நைட் நான் போத்தி படுக்கணும்னா தண்ணியா ஜம்காலத்தை நினைச்சு கேட்கும்போது பகல் எனக்கு உள்ளதுப்பா, நான் ஏன் உரிமை என்னதான் செய்வேன்னு சொல்றாரு. ஒரு ஆளும் பதில் பேச முடியல. ஆனா பனியிலையும் மழையிலையும் பழகினவரு படுத்துறாரு, இவருக்கு போர் இல்லாம தம்பியால படுக்க முடியல. அடுத்த ஒரு 3 நாள் ஆகுது, முருங்கை மரத்தை அடிப்பாகத்தை வெட்டிடுறாரு. தம்பிக்கார் கேட்காரு, ஏன் மரத்தை வெட்டிங்க கேட்காரு. அடிப்பாக எனக்குள்ள நான் வெட்டிட்டேன். அப்போ ஒரு தம்பி செஞ்சுட்டா இப்படியே ஒவ்வொன்றா போனா ஒவ்வொரு மரத்தையும் அடிப்பாகத்தை வெட்டிடுவாரு, அப்புறம் ஆடு மாடு வெட்டிடுவாரு. சிக்கல் சொல்லிட்டு ஒரு சமாதானத்துக்கு வர்றாரு.
அப்போ அண்ணங்காட்ட சொல்லும்போது இத்தனை நாள் தவறு பண்ணிட்டேன், நாம நம்ம ஒற்றுமையா வாழணும், நீங்க ஏற்கனவே சொன்னபடி செலவுகளையும் நம்ம சரிபாதியா வச்சுக்கிட்டு வருமானத்தையும் நம்ம அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி குர்ஆன்ல சொன்ன மாதிரி நேர் பாதியா வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப தம்பி கேட்கிற, இவ்வளவு வரைக்கும் பொறுமையா இருந்தவங்க நீங்க ஒரு மரத்தை அநியாயமா வெட்டிட்டீங்களே, இன்னும் பொறுமை காத்துக்கலாம்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கூட விடல. அவரு சொன்னாரு, நான் மத்த மரத்தை வெட்டினா உண்டாக்குறது கஷ்டம், முருங்கை மரத்தை வெட்டுறதுக்கு காரணம் அது அந்த கம்பை நட்டா கூட மறுபடியும் தழுத்துரும். சுன்னத் ஜமாத்துல இப்படிதான் பொறுமையா இருப்பாங்க. அதுக்காக பொறுமையா இருக்கிறாங்கன்னு எல்லா ரவுடித்தனம் பண்றதை நாங்க இப்போ பாதுகாத்துட்டு இருக்க மாட்டோம். ஜனநாயக நாட்டுல நாங்க அமைதியா வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்காக நீங்க பண்ணக்கூடிய சேட்டைகள் அசிங்கங்களை வந்து நாங்க பொறுமையா இருக்கணும். எங்களுக்கும் திரும்ப பேசுறதுக்கோ போஸ்ட் விடுறதுக்கோ ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி ஓடின ரத்தம் உனக்கே எப்படி இருக்குன்னு நாங்க பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர்கள். எங்க ரத்தம் எப்படி இருக்குன்னு நாங்க வந்து உங்களுக்கு சொல்லணுங்கிறது தேவை. ஆனா இஸ்லாமியர்கள் கண்ணியமா இருக்கணுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணுமோ பொறுமையா இருந்துட்டு இருக்கோம். இனிமேல் உங்களுக்கு தேவை எங்க காசு வாழ்க்கை சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு தொழில் கிடையாது. நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், இன்றைக்கு நீங்க உங்க பேருக்கு பின்னாடி பட்டம் போனீங்களா, எங்கள் சுன்னத்துல் ஜமாத் மார்சார் போடு திரும்ப திரும்ப சொல்றோம். அந்த பட்டத்தை விட மனம் இல்லை, அகுமானி உலகம் தான் போறாங்க, நம்ம கொடுத்த பட்டம் தான். இவர்களால் உருவாக்க தலி ஜமாத்தினால் உருவான மாசா கிடையாது, சுன்னத்துல் ஜமாத்தினால் உருவான மாசா தான் சடங்கு. இன்னைக்கு 7 வருஷம் குரானுக்கே சரியா விளக்கம் தெரியல, அவர் ஷேர்மான் சொல்ல எப்படி கொச்சப்படுத்த முடியும்? அபுலச சாரி நாயத்தை பத்தி இந்த விதம்ல அசிங்கமா இருக்கு. பூ பையா பேர பாரு, என்ன பேச்சு இது? இதுக்கு தனியா நாங்க சப்ஜெக்ட் வச்சிருக்கோம். ஏன்னா இந்த அசத்து பெருந்திகை யாகுதுபா சம்பந்தமாக, ஏன்னா யாகுதுபா காஃபின்னு சொன்னா அந்த யாகுதுபா சம்பந்தமாக அதோட மொயின் அப்துல் ரத்தசல்லா சுராஜ் அவர்களுடைய அந்த பாடல்களை கசிதாக்கள் விளக்கம் சொல்றது தான் வந்திருக்காங்க. ஆனா இதுக்கு நாங்க தனி மேடை தான் வைக்க, ஒரே மேடை நாங்க வைக்க தயாராக தான் இருக்கோம் நாங்க சொல்றோம். அந்த மாற்றமே கிடையாது. எனவே உங்களுக்கு தைரியம் இருந்தால் சுன்னத்துல் ஜமாத்தை குறை கூறும் நீங்கள், நாங்க பாராட்டுறோம். நாங்கள் கொடுத்த சனதை இன்னும் மௌலவி ரகுமானி உலகின் போடாது. எங்களிடம் சுன்னத்துல் ஜமாத் அமைப்பிடம் காசு தயவு செய்து வாங்காதீங்க. எந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், எங்களுடைய பள்ளிவாசலாகட்டும் மார்சா இருக்கட்டும் தர்கா திரும்ப திரும்ப நாங்க தான் சொல்றோம், எந்த நிகழ்ச்சிக்கும் நாங்கள் சுன்னத்துல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு சல்லி காசு இதுவரை வாங்கவில்லை. எங்களுக்கு வாங்கக்கூடிய நிலைமை இல்லை. அப்படியே வேணும் வந்து நீங்க சொல்லிருங்க, நாங்க இந்த ஜமாத்தை சார்ந்தவங்க, உங்க ஜமாத் தரமாட்டோம்னு சொல்லிருங்க. அது எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க எந்த பிரச்சனை நாங்க வைக்கவும் விரும்பல. சுன்னத்துல் ஜமாத்னா அந்த அமைப்பியா போயிட்டு இருக்கு. உங்க தௌஹீத் ஜமாத் என்ன செய்யணுமோ செய்து கொள்ளுங்கள். நாங்க அதுக்கு எந்த தடையும் பண்ணல, எந்த தாராளமும் ரொம்ப பண்ணல. நாங்கள் தனியாக அமைதியாக தனி வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தலைப்பு வைக்க விரும்பினால் எந்த தலைப்பா இருக்கட்டும், வழிமாறை பற்றி கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றீர்களே, அதற்கு ஒரு தலைப்பு வைக்க வேண்டுமா? தலைப்பை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நாளை முடிவு செல்வோம். ஒரு இடத்தில் ஏற்கனவே கலியக்காவில் நடந்தது போல ஏற்கனவே செய்த ஒப்பந்தம் இருக்கின்றது. ஒரு இடத்தில் நாம் மனமிட்டு அமர்ந்து பேசுவோம். 6ஆம் மணியில சொன்ன தகவல் தான். ஊர் ஜமாத்கார் வந்திருக்காங்க, கூடுதல் குறைச்சு சொல்லல.
நம்ம ஏற்கனவே சொன்ன தகவல், ஏதாவது பொது இடத்தில் 4 பேரோ 2 பேரோ 2 தரப்பும் அமைதியாக மனம் விட்டு பேசுவோம், உங்கள் கருத்துக்களை பரிமாறுவோம். ஏன்னா தெளிவு, நாங்க தெளிவா இருக்கிறோம். மௌலித்துவம் பாத்தியாவும் ஜியாரத்தும் நாங்க தெளிவா இருக்கோம், நீங்க தெளிவா இல்ல. தெளிவு பெற உண்மையிலே நீங்கள் விரும்பினால் ஒரு இடத்தில் இருந்து அமைதியாக நம்ம நல்ல முறையில் ஒரு கலந்தாய்வு செய்வோம். என்ன தலைப்பு வைக்கலாம், என்ன நாள் வைக்கலாம், எந்த இடம் வைக்கலாம் என்று நாம் முடிவு செய்து கொள்வோம். அதன்படி நாம் என்ன செய்வோம், நாம நடந்துடுவோம். நாம எந்த தாராறு எந்த ஒம்பு தும்பும் பண்ண நினைக்கல. ஆனா நீ சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவை எவ்வளவு நிகழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றது. சமீபத்துல பார்த்த அந்த முத்தாரத்திலையும்.